வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். தென்காசி மாவட்டம் அச்சம்புதூர் ஊரில் ஒரு அழகான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. தோட்டம் ஒரு ஏக்கரு. இந்த இடத்துலேருந்து உள்ள ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அச்சம்புதூர் பம்பளி நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு கிலோமீட்டரில் உள்ள இது கன்னிமாரியம்மன் கோவில் போகக்கூடிய ரோடு. இந்த ரோட்டில் தான் அந்த இடம் இருக்குது. மண் ரோட்டில் ஒரு ஏக்கர் இடம் இந்தா இருக்குது பாருங்கள், இதுதான் இடம். இருபது தேக்கு மரம் நிக்கி, ஒரு அஞ்சு தென்னை மரம் நிக்கி. இதுதான் அந்த தோட்டம். இந்த கல்லுலேருந்து கிழக்கு அந்த பனைமரம் கிழக்கு இருக்கு, அந்த ஓடை வரைக்கும் இருக்குது. ஒரு ஏக்கருங்க. விலை இருபத்தஞ்சி லட்சம் ரூபா, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இது அங்கிட்டு இருக்கிறது செங்கமலைங்க. அந்த செங்கமலை அந்த மண் வரைக்கும் இருக்குது அந்த இடம். இந்த தென்னை மரம்லாம் நிற்கி பாருங்க. ஒரு ஏக்கரு வேலி போட்டு வச்சுருக்காங்க. இருபத்தஞ்சி லட்சம் கேட்காங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்கள் குறைஞ்ச விலை இடமா தான் போடுதோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். இந்த பாருங்கள், இந்த தேக்கு மரம் நிற்கி பாருங்கள், தென்னை மரம் நிற்கி. தென்னை மரம் நாலு அஞ்சு மரம் தான் நிற்கி அந்த செம்மண் வரைக்கும், அந்த வேலி வரைக்கும். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தனி பட்டா, தனி பத்திரம், பாதை மண் ரோடு தான் பாதை. அது பக்கத்துலேயே இன்னொரு முப்பது சென்ட் இடமும் இருக்குது இதுக்கு பக்கத்துலேயே. அதில் ஒரு இருபது தென்னை மரம் இருக்குது, அதுவும் விற்பனைக்கு தான். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. இடங்கள் வாங்க விற்க எங்களை அணுகுங்க. எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்கள் இடம் விற்கணுன்னாலும் விற்று தரோம், இடம் வேணும்னாலும் வாங்கி தரோம். எங்கள்கிட்ட நிறைய இடம் இருக்குது. குறைஞ்ச ரேட்டில் இந்த சேனலில் நிறைய இடம் போட்டிருக்கேன். அது ப்ளே ஸ்டோர்.